மக்கள் அனைவருக்குமே வணக்கம். இது உங்கள் ஜோதிலட்சுமி நாடார் திருமண தகவல் மையத்தின் சென்னை இருப்பிடமாக கொண்ட மணமகன்களின் வரன்களுக்கான பதிவு. பதிவு எண் 1894. மணமகன் பெயர் தினேஷ். பிறந்த தேதி 3/1/1990. கல்வி தகுதி BE. தொழில் NTT data. மாத வருமானம் 80,000. இருப்பிடம் பழைய வண்ணாரப்பேட்டை, சென்னை. பதிவு எண் 1892. மணமகன் பெயர் சங்கர். பிறந்த தேதி 12/5/1990. கல்வி தகுதி BE MBA. தொழில் HR lead, IT MNC. மாத வருமானம் 12 லட்சம் பர் ஆனம். பதிவு எண் 1889. மணமகன் பெயர் சதீஷ்குமார். பிறந்த தேதி 21/5/1990. கல்வி தகுதி MSc. தொழில் இளநிலை உதவியாளர். மாத வருமானம் 36,000. இருப்பிடம் அண்ணா நகர், சென்னை. நட்சத்திரம் ரேவதி, ராசி மீனம். பதிவு எண் 1888. மணமகன் பெயர் பாண்டியன். பிறந்த தேதி 15/11/1990. கல்வி தகுதி பிடெக். தொழில் IT company. மாத வருமானம் 90,000. இருப்பிடம் பூந்தமல்லி, சென்னை. நட்சத்திரம் சுவாதி, ராசி துலாம். பதிவு எண் 1881. மணமகன் பெயர் பொன்சிங். பிறந்த தேதி 18/3/1990. கல்வி தகுதி MCA. நட்சத்திரம் அனுஷம், ராசி விருச்சகம். இருப்பிடம் லக்ஷ்மி நகர், போரூர், சென்னை. பதிவு எண் 1879. மணமகன் பெயர் ராஜலிங்கம். பிறந்த தேதி 5/5/1990. கல்வி தகுதி BE. தொழில் பத்திர எழுத்தகம். மாத வருமானம் 30,000. இருப்பிடம் பெருங்களத்தூர், சென்னை. நட்சத்திரம் பூரம், ராசி சிம்மம். மணமகன் பெயர் கார்த்திக். பிறந்த தேதி 9/12/1990. கல்வி தகுதி BE mechanic. தொழில் பிரைவேட் லிமிடெட் கம்பெனி. மாத வருமானம் 18,000. இருப்பிடம் செங்குன்றம், சென்னை. நட்சத்திரம் கன்னி, ராசி உத்திரம். பதிவு எண் 1872. மணமகன் பெயர் சதீஷ் கண்ணன். பிறந்த தேதி 11/9/1990. கல்வி BCA. தொழில் ஐஸ்கிரீம் ஷாப். மாத வருமானம் 20,000. இருப்பிடம் போரூர், சென்னை. நட்சத்திரம் ரோஹிணி மூன்றாம் பாதம், ராசி ரிஷபம். பதிவு எண் 1871. மணமகன் பெயர் பிரதீப். பிறந்த தேதி 6/6/1990. கல்வி தகுதி MBA. தொழில் பிரைவேட் கம்பெனி. மாத வருமானம் 50,000. இருப்பிடம் சைதாப்பேட்டை, சென்னை. நட்சத்திரம் மூலம், ராசி தனுஷு. பதிவு எண் 1870. மணமகன் பெயர் திலீப்குமார். பிறந்த தேதி 24/9/1990. கல்வி தகுதி 10th. இருப்பிடம் சென்னை. நட்சத்திரம் விசாகம், ராசி விருச்சகம். மேலும் இந்த வரன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஜோதிலட்சுமி நாடார் திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.